வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே! எப்படி இருக்கீங்க? ஸோ நடிப்பு அரக்கன முடிச்சு விட்டீங்களப்பா! அப்படிங்கிற மாரி தான் இருந்தது. அதுவும் பிரவீன் ராஜ் and கெமி 2 பேரும் நைட் ஒரு சம்பவம், இப்ப காலையில ஒரு சம்பவம் அப்படிங்கிற மாரி கொண்டு போயிட்டாங்க. ஸோ அதுல என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் ஷார்ட் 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 ஷார்ட்டா கொஞ்சம் அப்படியே ரன்னிங் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு ஒருவேளை கூகுள் சாரி யூடியூப் வந்து ஏதாவது பேன் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறேன். ஒரு 5 செகண்ட்ஸ் போடலாம்னு நினைக்கிறேன். இதுல என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்றேன்.
ஃபீல்டு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியாச்சு. மெடிக்கல் ஃபீல்ட பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
மெடிக்கல் ஃபீல்ட பத்தி உங்களுக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு சொல்லி கெமி கிட்ட பயங்கர ஃபைட்டு. அதாவது நீங்க இத பத்திலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி 2 பேரும் அடியோ அடியோ அடியோன்னு அடிச்சுக்கிறாங்க. அதுதான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க.
கூகுள்ல சர்ச் பண்ணிக்கிறேன். ஃபீவர்லாம் கூகுள்ல சர்ச் பண்ணி
கூகுள்ல சர்ச் பண்ணி எப்படிங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அடி அடி அடின்னு அடிக்கிறாப்புல திவாகர். ஆனா கெமி வந்து அதுக்கு பயங்கர ஃபைட் குடுக்குறாங்க.
கூகுள்ல வந்து இல்ல,
கூகுள்ல சர்ச் பண்ணி எப்படிங்க இது பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறாரு அவரு. அதுவும் கரெக்ட் தான். ஆனா தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது சொல்லக்கூடாதுல்ல. அதுவும் ஒரு பக்கம் இருக்குல்ல.
அப்ப 5 இயர்ஸ் கோர்ஸ் படிச்சவங்க மத்தவங்க எல்லாம்.
கரெக்ட் தான். இது ஒரு பக்கம் இருக்கா? இந்த பக்கம் நம்ம நடிப்பு அரக்கனோட பிரவீன் ராஜ் காலங்காத்தால கொறட்ட இஷ்யூ.
இதான் லாஸ்ட் டைம் நான் சொல்றேன், மரியாதை உங்க.
இல்லப்பா, நீ மரியாதை நடந்துக்க. காலையில என்ன சொன்னீங்க? கொரட்டை வருது.
கொறட்ட சத்தத்தை இப்படி வந்து பண்ணிட்டீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த கொறட்ட சத்தம் ஒரு பக்கம் ஃபைட்டு, இன்னொரு பக்கம் வந்து நீங்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு வேலையா அப்படின்ற மாதிரி.
நான் மட்டும்தான்
உன்னை பாத்தீங்க நீ முதல்ல.
அதாவது இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து எப்படி கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் பிரவீன் ராஜ் and கெமி வந்து திவாகரை வச்சு செஞ்சுட்டாங்க. அதுதான் பெரிய இஷ்யூவா ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கெமி வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க அப்படின்னு ஏதோ சொன்னாங்க போல இருக்கு. அவரு எங்க நாங்க வந்து படிச்சு தெரிஞ்சுப்போம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கூகுள்ல படிச்சு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு. எங்க கூகுள்ல படிச்சு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியுமா? அதுக்கு டீச்சர்ஸ் எல்லாம் எதுக்கு இருக்காங்க, இவங்கெல்லாம் எதுக்கு இருக்காங்க, அதெல்லாம் இவங்க எதுக்காங்க அப்படின்னு சொல்லி இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல இவரு திவாகர். எனக்கு தெரிஞ்சு இவரு சும்மா இருக்க மாட்டாரு. அவரு அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இவரு கூட பிரவீன் காந்தியோட பேசிட்டு இருக்கும்போது, நான் வந்து ஒரு வருஷத்துலேயே ப்ராப்ளம் ஆயிட்டேங்க. நான் எவ்வளவு பெரிய ட்ரெண்ட் ஆனா தெரியுமா? ஒரு வாட்டர் மெலனை வச்சு வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்னு ஆயிட்டாங்க. என்ன போய் இப்படி சொல்றாங்க இவங்களுக்கெல்லாம் என்ன பத்தி தெரியலங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா திவாகரை வச்சுதான் கண்டென்ட்டே இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா பிக் பாஸ் டீம் திவாகர் ஏன் கொண்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்ப இன்னும் நம்ம அகோரி கலையரசனை பத்தி இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இப்ப திவாகர் தான் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் இன்னும் ஆரம்பிக்கல. அவர் ஆரம்பிச்சாருன்னா அதுவும் கண்டென்ட் ஆகும். பட் அவர் வந்து பச்சாதாபம் பாக்குறாங்க. ஆனா திவாகர் எல்லாருமே வச்சு செய்யறாங்க. இப்ப Kamrudin வந்தாரு. Kamrudin வந்து போய் பேசினாரு. சார் இருங்க சார் அப்படின்னும் போது, ஆக்டிங்லாம் பெரிய விஷயம் கிடையாதுங்க, படிப்பு தாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னார் பாருங்க. இவரு கோவம் வந்துச்சு. யாரு? கம்ருதீனுக்கு. என்னங்க சொல்றீங்க? அதாவது நடிப்புங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், அதை போய் குறை சொல்றாருங்க, அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி அவரு ஆனா அவருக்கு வந்து அரோராவும் ஆதிராவும் புத்திமதி சொன்னாங்க, இல்லைங்க அவர் அப்படிதான், நம்ம வந்து கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் வந்து அந்த ஃபைட்டை வந்து மேனேஜ் பண்ணாங்க. அதுக்கு இவர் Praveen Gandhi சொன்னார், அரோரா பரவாயில்லப்பா, ரொம்ப புத்திசாலித்தனமா ரொம்ப டேலண்டா பேசுப்பா அப்படிங்கிற மாதிரி இவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், நம்ம Vikram கிட்ட நினைக்கிறேன். ஸோ அந்த அந்த ஒரு மெச்சூரிட்டி வந்து பெண்களுக்கு இருக்கு. இவங்க அந்த ஆதிராவாட்டம், இவங்க நம்ம அரோரா கூட நான் யோசிச்சேன், பட் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா இந்த இவங்க அவங்க பேர் அப்சரா, இந்த வியனாலாம் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் எங்க இருக்காங்கன்னு தெரியல, கண்டென்ட்டே பார்க்கல. அட்லீஸ்ட் அந்த மீனவ பொண்ணும் ஏதோ சுத்திட்டு இருந்தாங்க, அந்த Nandhini வந்து ஏதோ யோகா பண்ணாங்க, அவங்களாம் சமையல்ல இறங்கி வேலை செய்யறாங்க. பட் இந்த ஆதிரா கூட ஓகே தான் நினைக்கிறேன். இந்த எனக்கு தெரிஞ்சு வியனாவும் அப்சராவும் ஆளே அப்ஸ்காண்டட். இப்படிலாம் இருந்தாங்கன்னா அவங்க சீக்கிரம் வெளில போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ நடிப்பு அரக்கன் இந்த வாரமே வெளில போயிடுவாரா இல்லை இன்னும் கண்டென்ட் கொடுக்க போறாரா அப்படிங்கிறது வந்து போக போக தான் தெரியும். நடிப்பு அரக்கன் வந்து என்ன பண்றாருன்னா, சார் நான் வந்து தனுஷ் மாதிரி நடிப்பேங்க, தனுஷ் வந்து கர்ணல நடிச்சாரு பாருங்களேன், எனக்கு அப்படியே வருங்க அது அப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவரு தன்னோட திறமையை வந்து Vikram கிட்ட பேசுற, விக்கல்ஸ் Vikram கிட்ட. விக்கல்ஸ் Vikram வந்து காமெடி அவருக்கு நல்லா பண்ணுவாரு. பட் அவர் வந்து அந்த சினி ஃபீல்டு வந்து ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் அப்படிங்கறது வந்து நிரூபிக்கிறார். அதுபோல பிரவீன் ராஜ் வந்து நான் வந்து அந்த 4 ஸ்டெப் டயலாக் சொல்லி தரேன், ஒரு சுச்சுவேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாரு. யாருக்கு? Vikram. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம், நம்ம ரெண்டு பேருக்கும் அது ஒர்க் அவுட் ஆகும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு இருக்காரு. ஆனா இவர் என்ன பண்றாரு, இவருக்கு தெரிஞ்ச 4 டயலாக் தாங்க, 4 தான், இதை தாங்க இந்த சீசன் பூரா பண்ண போறாரு அப்படின்னு விஜய் சேதுபதி அப்பயே சொல்லி அனுப்பிச்சாரு. ஏன்பா இதை தவிர வேற ஏதாவது புதுசா பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இது பேசி காட்டட்டுமா அப்படின்னாருங்க. இப்பதானங்க சொன்னேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. சோ திவாகர் வந்து தனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு 4-5 விஷயத்தை தான் திரும்ப திரும்ப பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சுங்க. ஆனால் மத்தவங்கலாம் வந்து ஓவரால் ஆக்டிவிட்டிஸை வந்து இம்ப்ரவைஸ் பண்ணணும்னு பாக்குறாங்க. பட் திவாகர் வந்து இந்த டாக்டர்ஸ் பத்தி பேசும்போது அது பிடி அப்படின்னு போடணுங்க, உங்களுக்கு பிசியோதெரபிஸ்ட்னா அதை போடணும் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இவர் கேட்டார் நம்ம பிரவீன் ராஜ். அவருக்கு பயங்கர கோபம் வருது. கோபம் வர்றது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஆனா நீங்க கண்டென்ட் அப்படின்னு வர்றச்ச நீங்க டாக்டர் கிடையாதுங்க, பிடி தாங்க, பிசியோதெரபிஸ்ட் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்ல இல்லைங்க, நாங்க டாக்டருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம், எங்களுக்கும் நீட்டில் எல்லாம் வந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு அப்படின்லாம் சொல்லவே அப்படியே ரசாபாசமாயி போச்சு. பட் இந்த பிரச்சனை திரும்ப வரப்போதா இல்ல இதை வச்சு பிக் பாஸ் டீம் ஏதாவது கிளற போறாங்களான்னு தெரியல. ஆனா திவாகரை வச்சு டீம் வந்து ஏதோ ஒன்று பிளான் பண்றாங்கன்னு மட்டும் தெரியுதுங்க. ஆனா திவாகரை வச்சுதான் கண்டென்ட்டே போக போகுது. தண்ணியை வச்சு கண்டென்ட் எல்லாம் 4 மக்கு 5 மக்கு தண்ணி எடுத்து போய் குளிச்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். பட் அந்த லக்ஸரி ரூம்ல இருக்கவங்க எவ்வளவு வேணா தண்ணி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இஷ்டத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. இங்க இருக்கிற மீதி இருக்கிற அந்த 13 பேரா இவங்க வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா எடுத்துட்டு போக வேண்டியதா இருக்கு. அதனால பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இப்ப அப்சரா வந்து தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. பட் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கண்டென்ட் அப்படின்னா அந்த கண்டென்ட் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் யோசிக்கிறாங்க புதுசு புதுசா. அந்த பொண்ணு அரோரா வந்து இவர்கிட்ட Kamrudin சொன்னாங்க, ஏங்க அவர் வந்து அப்படிதாங்க, அவர் தன்னை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாரு. நீங்க அவர் ரொம்ப போய் மாயில போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு. இல்லைங்க அவர் வந்து என்னை இப்படிலாம் கேவலப்படுத்துறாரு, கேவலமா சொல்றாரு, உனக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு கேட்கிறாரு, எனக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னு. இல்லைங்க அது கூட அதுதான் உங்களை டெம்ப் பண்ணி அவர் வந்து கண்டென்ட்டா கன்வெர்ட் பண்றாரு, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, அது சில விஷயங்களை கண்டுக்காம போங்க, ரொம்ப பரசாத்திட்டாரு இப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்லுங்களே தவிர வேற எதுவும் அவர்கிட்ட வாய் விடாதீங்க அப்படின்னு அரோரா வந்து கம்ருதிட்ட சொல்றாங்க. அதே போல ஆதிராவும் சில அட்வைஸ் எல்லாம் அவங்க அவர் கொடுத்தாங்க. பட் இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நம்ம Kamrudin வந்து புதுசு புதுசா ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணணும்னு இறங்குறாரு. சரி, விஜய் சேதுபதி பேசுறதுக்கே தயங்க ஒரு மனுஷன் உள்ள வந்து நல்லா பண்ண. இப்ப நேற்று வந்த உடனே அந்த ஆட்டோக்காரன் பாட்டெல்லாம் பாடினார்ல, அது ஒரு இம்ப்ரெசிவா இருந்தது. ஆனா கண்டென்ட்னு வர்றச்ச வந்து நம்ம எதாவது பண்ணணும், நம்ம எதாவது பண்ணணும்னு யோசிச்சே இருக்காரு போட்டிருக்கு. அதனால அவர் புதுசா ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாரு. பட் திவாகரை எல்லாரும் யூட்டிலைஸ் பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிறது. திவாகருக்கு இவரு Vinoth, நம்ம கானா பாடகர் Vinoth வந்து கூட்டு போய் அட்வைஸ் பண்றாரு. சார் நீங்க எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகாதீங்க சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். சார் இவங்க என்ன சார் எல்லாம் கோவப்படுத்துற மாதிரி பேசுறாங்க, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு. இருங்க அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு புத்திமதி சொல்றாரு. ஆனா அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போயிட்டு இருக்காரு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸை கண்டிப்பா வந்து பிக் பாஸ் வந்து இவர் திவாகர் தான் பயன்படுத்த போறாங்க. இந்த அடுத்த 2-3 வாரத்துக்கு அவரு தான் கண்டென்ட். அதே போல Praveen Gandhi ரொம்ப டேலண்டடா பேசினாரு. அதை காலையிலே 3 காதல் வரப்போதெல்லாம் சொன்னார் இல்லையா Praveen Gandhi, அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. பிரவீன் ராஜும் Vikram உம் வந்து நம்ம இந்த என்னது அந்த மெத்தட் ஆஃப் சின்ன சின்ன டிராமாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பிளான் பண்றாங்க. ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்கு. அதாவது இந்த சீசன் வந்து முதல் நாளே வந்து சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம 7, 8 எல்லாம் வந்து நமக்கு ஒரு மாதிரி டல்லா போச்சு. பட் அது மாதிரி இருக்காதுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது நிரூபணம் ஆகிற மாதிரி தான் நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இன்னும் இம்ப்ரெசிவா நிறைய விஷயங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது மட்டும் நிச்சயங்க. அதனால எல்லாருமே இந்த சீசன் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னதுக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேர்லாம் இது கண்டஸ்டன்ட் செலெக்ஷனே சரியில்லைங்க. Sabari, Kamrudin, இவங்க VJ Parvathy, அப்புறம் யார் சொன்னாங்க நம்ம Kemy, இது ஒரு 4-5 பேர் தான். மற்றவங்களாம் வந்து வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் யூடியூப்ல பேசிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. ரொம்ப அருமையான டீம். பட் ஒரு 3-4 பேர் சொதப்புறாங்கிறது ஓகே தான். எல்லாருமே ஏதாவது கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, Nandhini வந்து அவ்வளவு தெளிவா பேசுறாங்க. நான் காலையில யோகாலாம் எழுந்து பண்ணி அந்த லவ்வை பத்தி அவர் சொல்லும்போது, ஏங்க இப்பெல்லாம் லவ் எல்லாம் எங்கெங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மெத்தட்ல அடிச்சாங்க. இல்லைங்க இப்பவும் இருக்கு அப்படின்னு சொல்லி Vikram சொன்னாரு. என்னன்னா லவ் வந்து இல்லாமலாம் இல்லைங்க, இருக்கு. அந்த பர்சன்டேஜ் எல்லாம் குறைஞ்சிருக்குமே தவிர கண்டிப்பா இருக்கு. ஒரு சாரார் ஒரு 20-30% பேர் உண்மையா காதலிக்கிறவங்களும் இருக்காங்க, வேற சில விஷயங்களுக்காக பழகிறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் நம்ம பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. ஸோ இதுல வந்து ஒரு பேட்டர்ன் அப்படிங்கிறது வந்து இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்லல அப்படிங்கிற மாதிரி தெளிவா சொன்னாரு. ஸோ Vikram வந்து பாயிண்டா பேசுறாரு அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ Vikram வந்து, அதாவது விக்கல்ஸ் Vikram வந்து நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது. கானா பாடகர், கானா சிங்கர் Vinoth உம் வந்து ஓரளவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை மேனேஜ் பண்றாரு, ட்ரை பண்றாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதாவது யாருமே சோட போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஒரு 4-5 பேர் தவிர அந்த 4-5 பேர் யாரு அப்படிங்கிறத நம்ம வியன்னா சொன்னேன், அப்சரா சொன்னேன், அவங்களாம் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. பட் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து இப்ப Kani கூட ஒரு இவர் இந்த மூணு லவ் உருவா போகுது, அப்பா அம்மா வந்து பசங்க தூங்கினா அப்பா அம்மா வந்து பசங்களோ இல்லை புருஷனோ தூங்கினா விடமாட்டாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க யாரு, Kani. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே கண்டென்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறத விட இருக்கிற வர்றதை வச்சு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் விஷயம். ஸோ அதுதான் நான் சொல்ல வந்தேன். ஸோ மீண்டும் நம்ம ப்ரொமோ டூரை சந்திக்கலாம் லைவ்ல. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you.